Hi friends, welcome to Johanna Academy. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Group 4 எக்ஸாமுக்கான இலவச பொதுத்தமிழ் தேர்வு எண் 6ஓட விரிவான விடைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூடங்களை நடத்தி வந்தவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, TK Chidambaranathar. இந்த TK Chidambaranathar பார்த்தீங்கன்னா ரசிகமணி அப்படின்ட்டு சிறப்பிக்கப்படுறாரு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, இந்த TK Chidambaranathar பார்த்தீங்கன்னா கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், குற்றால முனிவர், வளர்தமிழ் ஆவலர் இந்த பெயர்களால் புகழப்படுறாரு. ஓகேங்களா? ஓகே, நம்ம சேனல் சார்பாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய Group 4 எக்ஸாமுக்காக ஒரு பெய்டு தமிழ் டெஸ்ட் பேஜுமே நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த பெய்டு தமிழ் டெஸ்ட் பேஜுக்கான ஷெடியூல், மாடல் PDF எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். அதை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அந்த பிடிஎஃப்லாம் பார்த்ததுக்கப்புறம் அந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படின்னா அந்த பிடிஎஃப்ல உள்ள நம்பரில் என்ன நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ ப்ராப்பராக அந்த பேட்சை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உறுதியாக வரக்கூடிய Group 4 எக்ஸாமில் பொதுத்தமிழ் பகுதியில் 95 கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஓகே, ரெண்டாவது பாருங்க, பொறுத்துவ கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பொருத்தலாம். ஏ பாருங்க, திக்கெல்லாம் புகழூரும் திருநெல்வேலி. ஸோ இதை பாடியவர் பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர். அடுத்தது தன் பொருணை புனல் நாடு. ஸோ இந்த வரிகளை பாடியவர் பார்த்தீங்கன்னா சேக்கிழார். அடுத்தது பொதியிலாயினும் இமயமாயினும். ஸோ இந்த வரிகளை பாடியவர் பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள். அடுத்தது வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும். ஸோ இந்த வரிகளை பாடியவர் பார்த்தீங்கன்னா திருகூட ராசப்ப கவிராயர். ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் 2, ஏக்கு 4, பிக்கு 3, சிக்கு 2, டிக்கு 1. அடுத்தது ஆண் ஓவியர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, சித்திராங்கதன். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் ஏ பாருங்க, ஓவிய புலவன். இந்த ஓவிய நூல்களோட நுணுக்கத்தை நன்றாக கற்ற புலமை பெற்ற ஆசிரியரை தான் ஓவிய புலவன் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பெண் ஓவியரை பார்த்தீங்கன்னா சித்திரசேனா அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஓவிய கலைஞரோட குழுக்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை ஓவியமாக்கல் அப்படின்ட்டு அழைச்சாங்க. அடுத்தது இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக வன்சொல் களைகட்டு வாய்மை இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, அறநெறி சாரம். இந்த அறநெறி சாரம் அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முனைப்பாடியார். ஓகேங்களா? ஸோ முனைப்பாடியார் அப்படிங்கிறவர் எழுதுனது தான் அறநெறி சாரம் அப்படிங்கிற நூல். ஓகேங்களா? ஸோ இந்த அறநெறி சாரம் அப்படிங்கிற நூலில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 225 பாடல்கள் இருக்குது. அடுத்தது கூற்றுகள் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பார்க்கலாம். கூற்று 1 பாருங்க, புத்த மதத்தை சார்ந்த துறவியரில் ஒரு பிரிவினரே ஜென் சிந்தனையாளர்கள்.
முதல் கூற்று பார்த்தீங்கன்னா சரியானது தான். ரெண்டாவது பாருங்க, ஜென் என்னும் ஜப்பானிய மொழி சொல்லுக்கு அறிவுரை என்பது பொருள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தவறு. ஏன்னா இந்த ஜென் அப்படிங்கிற ஜப்பானிய மொழி சொல்லுக்கு தியானம் செய் அப்படிங்கிறது தான் பொருள். ஓகேங்களா? தியானம் செய் அப்படிங்கிறது தான் பொருள். ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, கூற்று 1 சரி. அடுத்தது, பொய்கை ஆழ்வார் 4000 திவ்ய பிரபந்தத்தில் உள்ள டேஷ் திருவந்தாதியை பாடியுள்ளார். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, முதல் திருவந்தாதி. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 4000 திவ்ய பிரபந்தத்தில் உள்ள ரெண்டாவது திருவந்தாதியை பாடியவர் பார்த்தீங்கன்னா பூதத்தாழ்வார். ஓகேங்களா? இந்த 4000 திவ்ய பிரபந்தம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 ஆழ்வார்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் 4000 திவ்ய பிரபந்தம். ஓகேங்களா? இந்த 4000 திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிற நூலை தொகுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாதமுனி. அடுத்தது, இவர்களில் திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, குன்றக்குடி அடிகளார். ஓகேங்களா? இவர் பார்த்தீங்கன்னா நாயன்மார் அடிசுவட்டியல், குறட்செல்வம், ஆலயங்கள், சமுதாய மையங்கள் இப்படிப்பட்ட பல நூல்களை இந்த குன்றக்குடி அடிகளார் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? இது போக பார்த்தீங்கன்னா அருளோசை, அறிக அறிவியல், இதே மாதிரி நிறைய இதழ்களை இந்த குன்றக்குடி அடிகளார் நடத்திட்டு வந்திருக்காரு. அடுத்தது பொறுத்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பொருத்தலாம். வறுமை, வறுமையை பார்த்தீங்கன்னா பிணி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அடுத்தது செல்வம், செல்வத்தை பார்த்தீங்கன்னா மருந்து அப்படின்ட்டும் சொல்லுவாங்க. புரவி, புரவினா குதிரை அப்படின்ட்டு பொருள். மேலி, மேலி அப்படின்னா கலப்பை அப்படின்ட்டு பொருள். ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் 2, ஏக்கு 2, பிக்கு 1, சிக்கு 4, டிக்கு 3. அடுத்தது பொருத்தமற்றதை தேர்வு செய்க. இதில் பொருத்தமற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, சேரதாண்டவம். ஓகேங்களா? ஸோ மற்றபடி பாருங்க, இந்த ஏரெழுபது, திருக்கை வழுக்கம், சரஸ்வதி அந்தாதி இது மூணும் பார்த்தீங்கன்னா கம்பர் இயற்றிய நூல்கள். இந்த சேரதாண்டவம் அப்படிங்கிற நூலை பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் இயற்றியிருப்பார். ஓகேங்களா? ஸோ கம்பரோட காலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் நூற்றாண்டு. கம்பர் எங்கே பிறந்திருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேரெழுந்தூர்ல பிறந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ கம்பரை பார்த்தீங்கன்னா சடையப்ப வள்ளல் ஆதரிச்சிருப்பார். அடுத்தது 10வது கொஸ்டின், கண்ணியம் என்பதற்கான ஆங்கில சொல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, டிக்னிட்டி. ஓகேங்களா? இப்போ ஆப்ஷன் ஏ பாருங்க, இன்டெகிரிட்டி. ஸோ இதோட தமிழ் சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேர்மை. ஆப்ஷன் பி பாருங்க, சின்சியாரிட்டி. இதோட தமிழ் சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்மை. ஆப்ஷன் டி பாருங்க, சேரிட்டி. இதோட தமிழ் சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈகை. அடுத்தது 11வது கொஸ்டின் பாருங்க, கூற்றுகள் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, பாரதிதாசனின் படைப்புகள் பாரதிக்கு பின் கவிதை மரபில் திருப்பம் விளைவித்தது.
முதல் கூற்று பார்த்தீங்கன்னா தவறானது. ஏன்னா பிச்சமூர்த்தி அப்படிங்கிறோட படைப்புகள் தான் பாரதிக்கு பின் கவிதை மரபில் திருப்பத்தை விளைவித்தது. கூற்று 2 பாருங்க, தாமிரபரணி கடலோடு கலக்கும் இடத்தில் கொற்கை என்னும் துறைமுகம் இருந்தது. ஸோ ரெண்டாவது கூற்று பார்த்தீங்கன்னா சரியானது தான். ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று 2 சரி. அடுத்தது 5 என்பது ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி முற்றுப்போலி. ஓகேங்களா? ஸோ ஒரு சொல்ல உள்ள அனைத்து எழுத்துக்களும் மாறினாலும் பொருள் மாறுபடாமல் வருவதை தான் முற்றுப்போலி அப்படின்ட்டு அழைப்பாங்க. அடுத்தது 13வது கொஸ்டின், உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் வந்து உவம உருபு மறைந்து வருவது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி எடுத்துக்காட்டு உவமை அணி. இப்போ ஆப்ஷன் ஏ பாருங்க, உவமை அணி. உவமை அணி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாடல்ல உவமையும் உவமேயமும் வந்து உவம உருபு வெளிப்படையாக வந்தால் அதை உவமை அணி அப்படின்ட்டு அழைப்பாங்க. ஓகேங்களா? இப்போ ஆப்ஷன் பி பாருங்க, இல்பொருள் உவமை அணி. உலகில் இல்லாத ஒன்றை உவமையாக கூறுவதை தான் இல்பொருள் உவமை அணி அப்படின்ட்டு அழைப்பாங்க. அடுத்தது 14வது கொஸ்டின், பழமொழி 400 என்ற நூலின் ஆசிரியர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மூன்றுரை அரையனார். ஓகேங்களா? ஸோ மூன்றுரை அரையனார் அப்படிங்கிறவர் தான் பழமொழி 400 அப்படிங்கிற நூலை இயற்றியிருப்பார். ஓகேங்களா? ஸோ இவரோட காலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? ஸோ இந்த மூன்றுரை அரையனார் பார்த்தீங்கன்னா சமண சமயத்தை சார்ந்தவர். அடுத்தது கூற்றுகள் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பார்க்கலாம். கூற்று 1 பாருங்க, பொருளின் பெயர் அதன் சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர். முதல் கூற்று பார்த்தீங்கன்னா சரியானது தான். ரெண்டாவது பாருங்க, பொருளாகு பெயரை முதலாகு பெயர் எனவும் கூறுவர். ரெண்டாவதும் பார்த்தீங்கன்னா சரியானது தான். ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று இரண்டும் சரி. அடுத்தது வந்தவர்களுக்கு ஊர்களை வழங்கியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆய்வள்ளல். இப்போ ஆப்ஷன் ஏ பாருங்க, பாரிவள்ளல். இவர் பார்த்தீங்கன்னா முல்லைக்கு தேர் கொடுத்தார். ஆப்ஷன் சி பாருங்க, காரிவள்ளர். இவர் பார்த்தீங்கன்னா இரவலருக்கு குதிரைகளையும் வழங்கி நாட்டையும் நல்கினார். ஆப்ஷன் டி பாருங்க, நல்லிவள்ளல். இவர் பார்த்தீங்கன்னா இல்லறத்திற்கு வேண்டிய பொருட்களை கொடுத்தார். அடுத்தது 17வது கொஸ்டின், ஒரு பொருள்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது.
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஏகதேச உருவக அணி. ஓகேங்களா? இந்த ஏகதேசம் அப்படிங்கிற சொல்லோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பகுதி. இப்போ ஆப்ஷன் சி பாருங்க, உருவக அணி. உருவக அணி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உவமையும் உவமிக்கப்படும் பொருளும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு கூறுவது தான் உருவக அணி. அடுத்தது பொருத்துவ கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பொருத்தலாம். ஏ பாருங்க, வீடு முழுக்க வானம். இந்த நூலை பார்த்தீங்கன்னா சே பிருந்தா எழுதியிருக்காங்க. அடுத்தது நேற்று வாழ்ந்தவர்கள். ஸோ இந்த நூலை பார்த்தீங்கன்னா பாவண்ணன் எழுதியிருக்காங்க. அடுத்தது சி பாருங்க, திருப்புகழ். இந்த நூலை பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர் எழுதியிருக்கிறாங்க. அடுத்தது டி பாருங்க, மலையருவி. இதை பார்த்தீங்கன்னா கீவா ஜெகந்நாதன் எழுதியிருக்கிறாங்க. ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் 2, ஏக்கு 2, பிக்கு 1, சிக்கு 4, டிக்கு 3. அடுத்தது 19வது கொஸ்டின், இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று காயிதே மில்லத்தை குறிப்பிட்டுள்ளவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தந்தை பெரியார். ஓகேங்களா? ஸோ இந்த காயிதே மில்லத் இவர் பார்த்தீங்கன்னா கண்ணியமிகு அப்படிங்கிற அடைமொழியால் குறிப்பிடப்படுறாரு. ஓகேங்களா? ஸோ கண்ணியமிகு காயிதே மில்லத் அப்படின்ட்டு அழைக்கிறாங்க. இந்த காயிதே மில்லத் அப்படிங்கிற அரபு சொல்லோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமுதாய வழிகாட்டி. அடுத்தது நோக்கினார் கண்ணிடத்தே தம் தொழில் நிறுத்துவோர் என்று ஓவியருக்கு இலக்கணம் வகுத்தவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நச்சினார்க்கினியார். அடுத்தது மனநூல் என்று அழைக்கப்படுவது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சீவக சிந்தாமணி. ஓகேங்களா? ஸோ இந்த சீவக சிந்தாமணி பார்த்தீங்கன்னா ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று. இதோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தக்க தேவர். ஓகேங்களா? ஸோ இந்த சீவக சிந்தாமணியோட பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீவகன். அடுத்தது பாண்டியர்களின் இரண்டாவது தலைநகராக விளங்கியது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி திருநெல்வேலி. ஸோ திருநெல்வேலிக்கு பார்த்தீங்கன்னா முற்காலத்தில் வேணுவனம் அப்படிங்கிற ஒரு பெயர் இருந்திருக்கு. இந்த வேணுவனம் அப்படிங்கிற சொல்லோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூங்கில் காடு. அடுத்தது வினைக்கு அடைமொழியாக குறிப்பு பொருளில் வருவது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இரட்டை கிளவி. ஓகேங்களா? ஸோ இரட்டை கிளவி அப்படின்னா இரண்டு இரண்டு சொற்கள் பார்த்தீங்கன்னா சேர்ந்து வருவதை தான் இரட்டை கிளவி அப்படின்ட்டு அழைப்பாங்க. இப்போ ஆப்ஷன் ஏ பாருங்க, அடுக்கு தொடர். இந்த அடுக்கு தொடர் பார்த்தீங்கன்னா விரைவு, வெகுளி, உவகை, அச்சம், அவலம் இந்த பொருட்களால் அடுக்கு தொடர் அமையும். இந்த பொருட்கள் காரணமாக அமையும். ஓகேங்களா? அடுத்தது ஆடு முதலான 12 ராசிகளையும் விண்மீன்களையும் வரைந்து செய்தியை குறிப்பிடும் நூல்.
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நெடுநல் வாடை. அடுத்தது பொறுத்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பொருத்தலாம். ஏ பாருங்க தகழி. தகழியோட பொருள் பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு. பி பாருங்க பைங்குல். ஸோ பைங்குலோட சொல்லோட பொருள் பார்த்தீங்கன்னா பசுமையான பயிர். சி பாருங்க தாரணி. ஸோ இந்த சொல்லோட பொருள் பார்த்தீங்கன்னா உலகம். டி பாருங்க திரு. இந்த சொல்லோட பொருள் பார்த்தீங்கன்னா செல்வம். ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் 2. ஏக்கு 4, பிக்கு 3, சிக்கு 2, டிக்கு 1. அவ்வளோதான். Thank you.